निर्विघ्नं कुरु मे देवा सर्वकार्येषु सर्वदा Thank nice. you. சூர்யா சூரியவரு வந்திரு ஹாய் சூர்யா வெல்கம் குட் மார்னிங் அந்தேத்தார் குட் மார்னிங் சூர்யா சூரிய சங்கீத்தக்க அந்த ரஞ்சித் வெல்க்கம் ரஞ்சித் சூரியவ் வெல்க்கம் காஃபி ஆய் நீரிய தேங்க்யூ தேங்க்யூ சூரியவரே காஃபி ஐத்தா ரஞ்சித் அவரே காஃபி ஆய்த்தா எந்த திண்டி ஆய் அக்கா அந்த ஹேமந்த் அவரு பந்திரும் வெல்மந்த் சாப்பாரியாரா சரி தாதாத்தன் ஹேமந்த வீடியோ நம்மந்த திண்டி ஆய்தா அந்த கேள்த்தே ரஞ்சித் என்ன அண்டி இங்கே பஜ்ஜில் தாத திண்டி அக்க பஜீல் இஜ்ஜி மாஸ்க மாஸ்கண்டு மஸ்கண்டா அந்தே ரஞ்சித் மஸ்கண்ட வீடியோ சரிஜ இனி ஜோக்ளின் ரஜாய்த்தே அந்த ரஜைனி மஸ்கண்ட ஏ அப்போ அண்டி அவர் நம்ம போயின் தாதந்து கத்திஜி అవును ఇందులో అదొండు ఇ పూర పోకుండా అంద మరి తర్తిగా చూరు బ్లర్ ఉండా ఉండదా అనుకుంటురీత అవి యానంతే కప్పతే అంచే తోజిన తోచో ఏమంతే కప్పాతే అంచు అంచు బ్లర్ తోజిన తోచో ఇష్యూ అక్క అది పూ నెట్వర్క్ ఇష్యూ అదిప్పు ఎంక పో அண்ட்ரு மெசேஜ் மண் மூனா எங்க அண்ட் ஏர் மெசேஜ் மல்ஃபோனு ஏர் மெசேஜ் மலு சரி அப்பண்டு சச்சின் அவரு பண்றோம் ஹாய் சச்சின் அவரு வெல்க்கம் சச்சின் அவரே லைக் கொடதவ் வந்து லைக் கொடுத்து குட் மார்னிங் அந்தேத்திரே குட் மார்னிங் சச்சின் அவரே குட் மார்னிங் காஃபி ஐத்தா சச்சின் அவரே சானல் இத சச்சின் சானல் இதனல் இந்த ரஞ்சி சேனல் உள்ள தூள் யாருண்ணா சச்சின்னா சேனல் உள்ள தூள் சச்சின்னா பஜில் மல்பரை ஏற்று ஜன இத்திர மல்பரை மலப்பேரஞ்சு இருபது ஜன தெரியுமாடுறேன் ஒரே ஒன்று மல் போடாத்தி வெள்ளை பெரிய சொடத்தா பக்கவஞ்சி ஒரே பஜிலுக்கு தாரை பெரிய வச்சா பக்வந்து செக் பெல்லைக்க பக்காந்து உப்பு பாட்டு ரெஞ்சு ஜனம் பிடிச்ச மாறேன் அல்டர்நேட்டு சேனல் கனெக்டு மேம் दादे, ओके ओके, ओके सचिना ओके। बजीला बजील मालपेरा ये वंजीरुवा जनित्तेर मारे याऊजा रंजीतीरुवा जना, जीरुवा जने याऊजा। ओके ओके सचिन ओके, कुटी दादा ब्रह्मा कलसा ना, हेमंत, वंजीरुवा जना बच्चा। <laughs> பக்காஜில் மறுபோடி அவஜ வஜீர் மறப்ப ஜன வீடியோ வீடியோ மாத்தீடியோ ஆ கட்டி மால் மாரி வீடியோ பார்த்தே பக்கா எங்க போதின புற வீடியோ ஆ சச்சின் ஐ ஆல்ரெடி கனெக்டட் யூ நான் கூட கனெக்ட் ஆகிட்டேன் சச்சின் அவரே நே தாத ப்ரலாஷன ஒன் மந்த் யூ கனெக்டெட் ஆ நான் சனெக்ட் ஆகிட்டேன் நமக்கு நீங்கள் மெசேஜ் ஹாக்கி ண்டனைக்டாகிர் தேனே யாவக்க ஆ ஜன இத்தன அகேல பல சொல்லு அந்த பக்க அக்கே பரோதில்லை இது வீடியோ யாரு வீடியோ பாட் நாகர்பாந்த ವಿಡಿಯೋಡು ಒಂದು ಮಂಜಾಲ್ದಿರುತ್ತ ಗಟ್ಟಿ ಮಲ್ಬಡ ಬಾರ್ದೆ ಅವ್ಲ ತೂಲಿ ಹರೀಶ್ ಹಾಯ್ ಅಕ್ಕ ಬಂದ ಹಾಯ್ ಹರೀಶ್ ವೆಲ್ಕಮ್ ಒಂದು ಲೈಕ್ ಕೊಡಿ ಈಗ ಮೆಗ್ದಿ ಅಕ್ಕ ಅವಡಿಯೋಡು ಮೆಗ್ಧಿ ಮೆಗ್ಧಿ ಇದು ಮೆಗ್ದಿ ಅವತ್ತಬೀರಿಗೆ ಅನ್ ಅಕ್ಕ ಅಲ್ಲಿ ಮೆಗ್ದಿನ್ ತುಳ ಗೊತ್ತಾಬುಲ್ಲ ಅಮಾರ್ಲಕ್ಕ ಇಜ್ಜನ ಕಪ್ಪು ಅಕ್ಕ ಇಜ್ಜಾ ಖಂದ್ರ ಬರ್ಪೇರಿ ಬರ್ಪೇರಿ ಕಪ್ಪು ಅಕ್ಕ ಬರ್ಪೇರಿ தூய அக்கயாரா வீடியோ துயர ஃபுல் வீடியோ துயர சூர் தூயினா வீடியோ ஃபுல்லு தூக்கு எங்க ரொட்டி பக்கா தீசாச்சாக வா தீசே தோசைனா என்ன கமெண்ட் இஜக்க என்ன வீடியோடு அந்த ಪ್ರಶಾಂತ್ ಅವ್ರಿ ಎಂತ ಇವತ್ತು ಸ್ಪೆಷಲ್ ತಿಂಡಿ ಮಸಾಲೆ ದೋಸೆಯಾ ದೋಸೆ ಹಾಂ ದೋಸೆ ಹೇಮಂತಿಗೆ ದೋಸೆಗೆ ಇನ್ನು ಬೇಲಿಜ್ಜ ಮಂತ್ ದಯಕ್ಲಿಗೆ ಮರ್ದು ಬಿಡ್ರೆ ಪರಿಜ್ಜಾ. <onents> <Montana> ீ ஜூ கோோடை நெட்டு கால் என்ன அக்கா நொட்டி ஓ யா கோத்திரி ஏர்னால லைவுக்கு போய் ஜான் ஜெய்தீனி நான் வீடியோ அப்லோட் பண்ண மார்க் கொடுத்து நிதிரை இங்க ஏப்பா வீடியோ இந்த ஆ ஸ்டில் ஸ்லீப்பிங் ஓகே ஓகே பக்க போப்புனா பக்க போப்பாலிடே டூடேஸ் ஹாலிடே சண்டேஸ் ஹாலிடே ஹௌதுௌது ஹாலிடே என்ன நடத்தி நெட்வொர்க் மஸ்த் ப்ராப்ளம் ஒஞ்சி ஒன்பட ஒஞ்சே ஆ ஜன தோஜ்ரு உப்புன அவள் அவள் கப்பனே அவ்வே நெட் காலி ஆ சனத்தனே ஜகவே நீனு ெளத்தின் டிக்கு ஜேரேகு சங்கீத அந்திய நீனு பாருவத்தன் ನನ್ನ ಜೀವದ ಬುಡತೆಯೇ ಉಸಿರೇ ನೀನು ಗೆಳತಿಯೇ ನನ್ನನ್ನು ಸಾತಿಯೇ எண்டனங்க ಲೈವ್ ஆலித்தல்பா கடை போய் நேம் அந்த மந்தர் அக்க ஐத்தரி யாருனா லவ்வ் போய் சங்கீதக்க கோழை நவீன் பண லயவ் சரிகமொப்பே னொஞ்சி மிஸ் ஆயத்த மாரி சரிகமொப்பினாக எங்க மத்தி இஷ்ட மாரே பார்க்க சரிகமர ನಿದ್ರೆ கோடி ಎಡಿಟಿಂಗ್ எங்க ಎಡಿಟಿಂಗ್ எடிட்டிங் மல்தடி எடிட்டிங் ಅಪ್ಲೋಡ್ ஒன்று அப்லோட் கொடுத்து ನಿದ್ರೆ ఏపా అప్లౌడ్ ఆతా గొత్తు అప్లోడ్ అప్లౌడ్ ఆత్ పద్జు ఈ రాత్రి లక్ష లక్ది లక్ష లక్కు బ్రెష్ మళ్ళీ ఇతన బర్పే అంచీ ఈ మేకారీ మేకర బంగారద బాల్ ఓలు ఎండా బంగారు దాల్ ఓలుండు லட்சதேரு முடிய ஐஸ்ட் முட்டை ஏத்து தெளிக்கேது அக்க அந்த மாறே இங்கே நிதிர்த்தே வா நிதிரேத மித்த வவுலேஜ்ஜி அஞ்சாத்தி ஏன் இத்தே மந்தார்க்கொட்டி இத்தார மந்தார்க்கு ஏன் மந்தர் சிஸ் கொடு வைதித்தேன் மாரி அரை பீஜராவ மாத்திரம் ஏன் வைத்தினே எஜி கோே நட்டி நிதிர எங்க ಗಾಲ ತೀರೊಂದಿತ್ತಿ ತಲೆ ಬೇನ ಒಂದಿತ್ತ ಮಧ್ಯಾಹ್ನ ಜೀಜತೆ ಸ್ಕೂಲಕ್ ಪೋದ್ ಬರ್ತಾ ಬಕ್ಕ ಲೈವ್ ಕುಲ್ಯ ಅದಕ್ಕೊಂತ ಹಿರೇ ಕತ್ತೇರಿಯಾ ಹಿರೇ ಕತ್ತೇರಿ ಇದ ನನಗೆ ಕಟ್ಟೆರೊಂದು ಬಿಡಿ ಸಂಗೀತ ಸೇಸ್ ನಮಸ್ತೆ ಹೇಗಿದ್ದೀರಾ ನೀವು ವೆರಿ ಹಾಯ್ ನಿಮಗೆ ಯೋಗ ಮಾಡಿ ಹೋಗಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ ಏತು ಕುಸಲಕ್ಕ ಕೋಡೆ ನೈಟ್ ಯಾನ್ ಸಂಪು ಶ್ರೀನಾಥ್ ಪಕ್ಕ ನಮಿಗು ನಾಲ್ ಜನ ಇತ್ತ ನಾಲ್ ಜನ ಜನನಿಗೆ ಒಬ್ಬ ನನಗ್ ಓದಿವರ ಯಾನ್ ಮಿಸ್ಸಿಂಗ್ ಆಯ್ತ ಮಾರ್ರೆ ಅವಳ அந்த அக்ஷரின யா நிஜ ஷோட வேண ஜோ இர மாறு மாத்திகள போத்தார் ஏம்தி பலே இனித்து பத்து கண்டே கத பத்து கண்டைக்கு லே தூப்போடே மொபைல் மொபைல் பல்லி தூப்பொழுது தூபரமச்சீத்த இனிப்பா இனிப்பா இனிப்ப இன்னிலோ அட்னா இனி காலை லக்கனக்கேனே மாரே சீதாது தோஜோட இனி அரைகலா ரஜை அத்தி அந்த நவீன் அஞ்சல்தரேன அந்த மாறே அஞ்சல்தரே சாந்த சிஸ் மீ ப்ளீஸ் ఆ శాంతసీస్ బై ఇజ్జీర తేని ఇజ్ ఆ రేపల్ ఫస్ట్ బర్పడి శాంతసీస్ విక్స్ ఇజ్జ అక్క విక్స్ వజ్ బా కణ ఇంజ అడ్డనే బూర్ పూర తిత్ మోనే బూర్ నా ఇప్పు విక్స్ ముట్ట జా విక్స్ ఇజ్జ అందరమ అనే విక్స్ బోర్డే శాంతక ఇజ్జీరా అంద శాంత బైజ్జీరి శాంతసీస్ బైచ్చరనల్ నేను సండే ఐతే பிச்சர் போத்ததே சூப்பர் அம் சோப் இன்ச்சின பிச்சர் உண்டே அவ்வளோ போத்தனாக சதாசிவா என்னொழே ரஞ்சித் இத்தொழை லயவ் உண்டை ஐவா எல்பா ஆசியே பக்க லைவ் வியூசி இஜ்ஜி அவ் அதிகொத்தாபுஜ் மனவர்க்குஜி சாந்தக்க இஜ்ஜர சாந்தக்க இஜர உள் உள் டிஃபிநாடேனா ஸ்பெஷல் தாதே டிஃபின் சங்குசிஸ் இன்ன்கொந்தியே பஜில் பஜில் ஒன்ஜி இருவ ஜன இத்தேர் பஜில் மொர்பேனை தின் ஏன பண்ண அவ தாசனாகு சதாசிவ தாசனாக பன்னி ஒஞ்சி லாத்தி சம்புனா எண்ணாத் நேத்து குசலக்க கோட தெளித்து தெளித்து అంది అని తూపా రిపిట్ రిపిట్ వెళ్ళి కష్ట తూపా అవి దాని సంగీత వ్యూస్ కమ్మి అంది గుత్తుజ్జి దాదంది ఎంచిన ఈ గుజ్జి ఇంక ఎవ్వో అంది ఏది కిరణ్ బజిల్ మరిపోయిన ఇరువజ్జన ఇస్తే గొత్త గుజ్జి ఛానల్ బూస్ట్ మనపొడ అంది ఎంచిన బూస్ట్ మార్పు ఇంకొత్త బూస్ట్ ఎంచమనుకున్నాం ఛానల్ தானே போவா தெரிய தெரிய போவா ஆதி பர்பினி ரிலிக்ஸ் பாடுறேன் பண்ணுவேன் ரிரிக்ஸ் பண்ண பாடுவேன் பத்து பாடினா பண்ணுவேன் ஆய் தப்பு தப்பு ரிரிஸ் பந்து பந்த பண்றேன் டே அப்பு ಏನ ಇರ ಇರಿಗೆ ಬೋಡೇ ಮಂತ್ ನೀಲಿ ಬೋಡ ಇರಿಗಿನ ಯೂನಿಫಾರ್ಮ್ ಬರ್ಚಿ ಇಂಚಿದೆ ಸಪೋರ್ಟ್ ಮಲ್ಬಳಿ ಪೊಣ್ಣೆ ಅಕ್ಕ ಬೊಕ್ಕ ರಿಲೀಕ್ಸ್ ಪಾಡ್ವೆ ಅವೆ ಹಾಂ ಪಾಡ್ಲಿ ಗೊತ್ತಿದ್ದ ಆಯ್ತಾ ಉಂಡ ಉಂಡತೆ ಜಾಜಿ ಪೂತ ರೇಟ್ ತೂದು ಓಡಿಗೆ ಪೋಪದೇ ಮೂ அவ உள்ளதே வைட்டேத்தே அது பேத்தேட்டா அவங்க அவ மிஷ்டிக்கா பழை நின் மனசிங்கு தெரிய போவா நனசிங்கு தெரிய போவா அது ஷோ கத்தே ಏತ್ ಜಾಜಿದ ರೇಟ್ ತೂಂಡಲ ಬೊಚ್ಚಿ ತೋಜುಂಡು ಅಣ್ಣ ಅಣ್ಣ ಅವ್ ಅಣ್ಣ ಅತ್ತ ತತ್ತ ಯಾನ್ ರಿಲಿಕ್ಸ್ ಗೊತ್ತು ಜತೆ ಅವ್ ಅತ್ತ ಕೂಡ ನಿ ಪದ್ಯ ಒಳ್ಳತೆ ಹೋಕೆದ ಸಿಂಗಾರೀಂ ಕುಂತು ದೇವಯ್ಯಾರೀಂ ಯಾನ್ ಮೂಲೆ ಕಾತೊಂದು ಮದತ್ ಪೋವನ ಹೋ ಪೊಳ್ಳೆಯನ್ನ ಎಂಕ್ ಮೂಲ ಏತ್ ಜನ ತೋಜ್ಕೊಂಡಿ ಹೆಂಗ ರಡ್ಡು ಉಂಜಿ ಅಂಚೆ ಪುಚ್ಪೋನು ತಂಡದ ಮೊತ್ತ ಕೈಕಾರ್ ಕುತ್ತ ಅಂದ ಒಂದು ಕುಸಲ್ ಕುಸಲ್ ಅವಲ ಲಕ್ಷ ಬರ್ತೆ ಲಕ್ಷ ವಿಶ್ವ ಹ್ಯಾಪಿ ಬರ್ತ್ಡೇ ಡಿಯರ್ ಸಂಗೀತ ಸಿಸ್ಟರ್ ಸಂಗೀತ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ ಬಲ ಬಾಲೆ ಬಲದಲ್ಲಿ ಅವಯ್ ಗೊಬ್ಬರ ಆಯ್ನ ಕೆಲವರ ಗೊಬ್ಬೆರು ಹ್ಯಾಪಿ ಬರ್ತ್ಡೇ ರಂಜಿತ್ ಕಿರಣ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಇರ್ನ ಕಂಟ ಕೋಗಿಲೆ ಕಂಟ ಅನ್ ಮಕ್ಕಳೆಗ್ ಮಕ್ಕರ್ ಮಲ್ಪತೆ ಲಕ್ಷ ಬಲ ನಾಲ್ ಜಲೆ ತೋಜಪೋಡ ಚೂರು ತೋಜ ಲೆಕ್ಕ ಲಕ್ಷ ಲಕ್ಷ್ಯ ಲಕ್ಷ್ಯ ಇಡಲಗೆ ಬಾಬಾ ಇಡುಲೆಗೆ ಅಂಚತ್ ಅಂಚತ್ ಆಮೆಟ್ ಬಲ ಆಮೆಟ್ ಬಲ ತಿರ್ತುದ್ ಚುತಿನ್ನ ಮೊನೆಜ್ ಓಡಿಗೆ ಅಕ್ಲೆ ಅಲೆ ಲಕ್ಷ సత్యవాదే ప్రశాంత్ థ్యాంక్ యూ థ్యాంక్ యూ ప్రశాంత్ థ్యాంక్ యూ సో మచ్ లైక్ మంతే అని ఇత మైక్ అయితే బ్లూ బ్లూ కజిపుగా அக்கல மே மீனலக்கே ஹேமந்த் மென கத்து மேன கலர் பண்ணி லட்சம் துவரே அப்படினு சங்கிதான் ஆய்ன கூலி துவரே அப்படி அது ரஞ்சித் ஐக்கு வந்தி கொரே கொர் லட்ச பலனு போச்சு நான் தான் பெர்ச்சி கட்டச்சு பார்க்க பக்க இரலக்கான பப்பா சேம் சேமா என்ன லக்கா ஏமாந்தாயே நீலி தாயி ரேக கூலி அட்ஷர அயோ அவ் ரெண்டு ரெண்டு கூலி வர கீஞ்சி வரே கேப்போத்து அவ்வளோ ரெண்டு கூலி பத்து ரெண்டு கூலி வர்த்தண்டா ரெண்டு கூலிண்டே அவ் கோத்தா அப்பச்சி கூலியா என்ன லக்கே தோஜோட கூலி ஏர் பத்த ஜன என்ன லக்கான ஏர் பேத்த ஜன என்ன லக்கானேரி தூக்க தூக்க ஏர் பேத்தி ஜன பரப்பி தூக்க ஏர்லக்கேம் அப்படின் கொர் யோச்சனை ரஞ்சித் ஏமாந்த சப்பே பூரி அக்கூரு காப்பலே பலேரிக்கூரு காப்பலே அந்த புடு பரப்பு எது பார்த்தே அவு கூலி இங்க கூலி எதிர் பரப்புடு குலால் குட் மார்னிங் பண்ணு குட் மார்னிங் நவீன் ப்ரோ வெல்கம் மார்னிங் பன்னு தேங்க் யூ தேங்க் வெரி குட் மார்னிங்ஸ் ஹாப்பி சண்டே இரத் மூஜி அக்கா பன்னு ட்வெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ ஆய் ரஞ்சித்தண்ணா பன்னு போப்பதே సబ్కా ఇ జనత ఇప్పూరా అవునమ్మంతేనా విట్ల దేమంతేనా ఊర్ దేమంత నవీన్ బ్రో ఎంచారు ఏరు రంజిత్ நவீன் நவீன்ரு காஃபி பரிய ரி தின் பணி ரீ ஏ அக்கா அந்த ஏருபு ஜித்த குழஞ்சி குழஞ்சி ஹேம்த்தேம்தான் ரெட் ஐடியா கிரியேட் ஆத்தான ரஞ்சித்னா சஜி சஜ்ஜிகே நான் வந்து சஜேகி பண்ணல பண்ணலை நான் வந்து நக மெசேஜ் மல்ப்புண்ணே நவீன் ப்ரோ சஜ்ஜிக கர்த்து ஓ பேக கச்சு சஜ்ஜிக நவீன்ரு கோடை இன்ச்சரிக்கா யா நபே பண்ணித்த சங்கீதக்க யா ஜெய்தீனியே நவீன்ரு நிதிரை இங்க தால தீரித்து தலைபேனித்த இனி காணலங்க தண்டைபேனே ஸ்டார்ட் ஆத்தணு ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே ஓ இனி ஃப்ரெண்ட்ஷிப் டேனா ஓகே ஓகே சேம் டு யூ ப்ரோ மந்தேத்தைப்போடை மல்லி அக்கா பல நுழை கல மல்ல இரேகொந்த பஜில் கோரக்க சேலி குட் மார்னிங் சம்பத் அண்ணா அந்த இண்டியன் ஆர்மியோ இண்டியன் ஆர்ம வெல்க்கம் நான் பந்தே அந்த அம்மா நான் வந்தது இண்டியன் ஆர்மி வெல்க்கம் குட் மார்னிங் நமக்கு காஃபி ஆய் இண்டியன் ஆர்மி எந்த ஸ்பெஷல் இவத்து திண்டு பஜில் தாதிக்கும்துண்டி ஓலோ படிச்சி தின பஜில் படிச்சி சப்பாத்தி படிச்சி தோசை படிச்சி பக்க தின்போனில் குலால் ஹாய் பானேருக்கு கூட தெளிபோன் அம்மா திண்டி காஃபி ஆய்தி சாமல் திண்டி காஃபி ஆகி வந்து அவலக்கி தான் தாங்கு சாமல் தாங்கு ஒம்பத்தரை லிட்டே ಕಡಲ ತೀರದ ಅತ್ಯಂತ ಘನಘೋರ ಆಟಗಾರ ನವೀನ್ ದುಬೈ ಅಂಕಣ ಒಳ ಪ್ರವೇಶಿಸಿದ್ದಾರೆ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ ರಂಜಿತ್ ಅವರು ಬನ್ನಿ ಬನ್ನಿ ಜನರೇ ಬನ್ನಿ ರೋ ದಾದಿ ಗೊತ್ತು ಎಣ್ಣೆ ಇತ್ತು ಜನನೇ ಬರ್ಪು ಜೀರಿ ದಾದ ಇಂಚು ಬೇತ ಇಂಚದು ಇನ್ನೂ ಇನ್ನೂ ವಿವ್ ಸಾವಂದಿತ್ತು ತ್ರೀ ಹಂಡ್ರೆಡ್ ಮುಟ್ಟ ಇತ್ತೊಳದೆ ಸೆವೆಂಟಿ ಏಯ್ಟಿ ಆತ ವಿವ್ ಸೌಧ ಎಂಚ ಅವು ದಾದಿ ಇಲ್ಲ ಮನ್ಪು ಮೇರು ಬಾಕ ಎಲ್ಲ ಮಾಡ್ಕೊಂಡ ತಿನ್ನೋಡು ಮತ್ತೆ ನಿಂಚ ீீா அக்கனகோர பண்ட தாதே அக்கா ஓ இந்த நெட்வர்கிக்கு மெசேஜ் தோஜி மெசேஜ்ல मैसेज एवरपिंक